ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நம. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 11/5/2025 முதல் 26/5/2026 வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 14/5/2025 முதல் 18/10/2025 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி 9/6/2025 வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். 7/8/2025 திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். 7/10/2025 புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான் 7/10/2025 வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி, இரண்டு ஆதிபத்தியம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் கர்மாக்கள் பண்ணியிருக்கீங்களோ அதை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்காகத்தான் அஷ்டமாதிபதியாகவும் அவரே வந்து உங்களுக்கு சில வேலைகளை செய்வார். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒரே ஒரு பிரச்சனை, கிரகங்கள் அங்கே இருக்கு இங்கே இருக்கு, அது அடுத்தது வாய். வாய் தான் பிரச்சனை. எதையாவது பேசிட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க, முழிக்கிறீங்க, அதுதான் கரெக்டாக, அதுதான் உண்மை, வேற ஒன்றுமே கிடையாது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பிரச்சனைகளை நீங்களாம் தேடி போகிறீங்க, நீங்கள் தான் போகிறீங்க. அந்த பிரச்சனை என்னமோ சொல்லுவாங்க, பிரச்சனை வந்து சாதாரணமாக குகையில் இந்த சிங்கம் படுத்துன்னு இருக்கு, சிங்கத்தை காதுக்குள்ளே போய் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க, அது கத்துறது. அதான் அந்த மாதிரி அது சமத்தா அந்த பிரச்சனைகள்லாம் ஓரமாக உட்காந்து படுத்துக்கிட்டு இருக்கு, அதை போய் எதுக்கு எழுப்புறீங்க? அதுதான், அதை விட்டுடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். அந்த வகையில் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான இந்த குரு பகவான் எங்கே இருந்தார்? ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம் அப்படின்னாலே 10ஆம் இடத்துல பாவி இருந்தால் வெற்றி, சுபகிரகம் இருந்தால் மாற்றங்கள். எப்படிப்பட்ட மாற்றங்கள்? உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு இறக்கம், தொழில் வியாபாரத்தில் ஒரு மைனஸ், இந்த மாதிரிலாம் கொடுத்தாரு. இல்லைன்னா வேற தொழில் பண்ணலாம், இதை வேண்டாண்டா வேற தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு குழப்பம், ஒரு டென்ஷன், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவே நீங்கள் சிக்கி தவித்து ஏதோ உருட்டி புரட்டி வந்தீங்க. இந்த குரு பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா லாபஸ்தானம். எப்பவுமே சுபகிரகம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள் வந்து ரொம்ப விசேஷம். 11ஆம் இடத்துக்கு வர்றது குரு பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறார். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்னடைவு அதெல்லாம் விலக்கி ஒரு சூப்பரான ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்க போகிறது. அதேமாரி கல்யாண யோகம் உண்டாகும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். அதேமாரி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இப்போ இடமாற்றம் இனிமையாக இருக்கும், உத்தியோக மாற்றம் இனிமையாக அமையும், லாபத்தோட கூடிய உத்தியோகம், அதாவது எப்படின்னா நிறைய சலுகைகளோட ஒரு உத்தியோகம் கிடைக்கும் உங்களுக்கு. மனசுல இருக்கிற கவலைகள்லாம் குறையும். ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு ஞானத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நிறைய பேர் பயந்துட்டீங்க, ஆப்ரேஷன் ஆகுமோ, இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோன்னு, எல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். உடல் ஆரோக்கியம். அதே மாதிரி ஐந்தாம் பார்வை, குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாருன்னா உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் அப்படிங்கும் போதே முயற்சி ஸ்தானம். முயற்சிகளை இடைவிடாமல் செய்யுங்கள், கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். அதேமாதிரி இளைய உடன் பிறப்புகளின் மூலம் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி அரசியல்வாதிகள், இந்த சிம்மராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் பேசப்படுற அளவுக்கு இருக்கும். அதாவது சூப்பர், இது யார் பண்ணது இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப விசேஷம். இது எவன்டா பண்ணி தொலைச்சா இந்த வேலையை அப்படிங்கிறதெல்லாம் மாறி, இந்த காரியத்தை யார் பண்ணுது, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு உண்டாகும். ஆனால் என்ன, கேது வந்து உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், குழப்பம் இருக்கும். சரியா? உடல் ஆரோக்கியம் குழப்பம் இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா? ஆனால் ஏழாம் இடத்துல இந்த ராகு இருந்தால் கூட குரு பார்க்க போகிறார், அதனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஆனாலும் குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போயிட்டே இருக்கணும். உங்களோட வேலை என்னமோ அதை பண்ணிட்டுருங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தைகளின் மூலம் ஆதரவு இருக்கும். அதேமாதிரி குழந்தை பாக்கியம் ஏங்கி கொண்டிருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை உண்டாகவே இல்லைங்க, நாங்களே எவ்வளோ டாக்டர்லாம் பார்த்துட்டோம், ஒன்றும் செட் ஆகலை, டாக்டர்லாம் நல்லா தான் இருக்குங்கிறாங்க, மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் சாப்பிட்டு தான் பார்க்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ அப்படியே மாறும். புத்திரக்காரகன் ஒரு புத்திர யோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் வந்து டக்கு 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 டக்குன்னு நீங்கள் முடிச்சிடுவீங்க. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு மன மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நன்மைகள். அந்த உத்தியோகத்தில் சக நண்பர்களே உங்களுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்தாங்க, அவங்க மூலமாக இருந்த குழப்பங்கள்லாம் குறையும். அதேமாதிரி தொழில் வியாபாரம், கூட்டாளிகள் உங்களை கொஞ்சம் கூட மதிக்கலை, கரெக்டாக உங்களை பெரிய அளவுலேயே மதிக்கலை, ஏதோ கையெழுத்துக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களோட ஆலோசனை கேட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. எப்போ எப்போ பழகின நண்பன் ரொம்ப நாளாக டச்சில் இல்லை, இப்போ உங்களுக்கு அந்த இது கிடைக்கும், தொடர்புகள். ஏன்னா மூன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடத்துக்கு தான் அந்த குரு வரார். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க லாபஸ்தானம். ஸோ உங்களுக்கு நண்பர்களின் மூலம் ஒரு லாபம் கிடைக்கும். எப்படி அந்த நண்பன் திடீர்னு வந்து கேட்பான், டேய் என்னடா வேலையிலையா இருக்க நீ, வேணாண்டா, என்கிட்ட ஒரு 10 சிஸ்டம் இருக்குது, இன்னொரு 5 சிஸ்டம் போட்டு ஒரு வேலையை ஆரம்பிக்கலாம்டா. டக்குன்னு ஒரு மாற்றம், ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஆக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அதான் முன்னாடியே நான் சொன்னேன், கல்யாணமாகாத சிம்மராசி குழந்தைகளுக்கு இது இப்போ டக்குன்னு கல்யாணம் ஆகும். ரொம்ப நாளாக தட்டிட்டு போனாங்க வரன்லாம் இப்போ டக்குன்னு முடியறதுக்கு ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி புத்திரபாக்கியம் உண்டாகும். ஆக சுப செய்திகள் உங்களுக்கு அடிக்கடி வந்த வண்ணமாகவே இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், அக்கம் பக்கத்தில் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம், அப்போ இந்த 5, 8 குடை அதிபதி குரு பகவான் இப்போ லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு வரார். அப்படிங்கும்போதே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. 3 பேருக்கு அன்னதானம் அப்படின்னா விருந்து முடிஞ்சால் வைங்க, கொடுங்க. நல்ல ஹோட்டலில் வாங்கி கொடுங்க. இல்லையா டிஃபன் வாங்கி கொடுங்க. ஒரு 4 இட்லி பார்சல் பண்ணி ஒரு 3 பேருக்கு காலையில் உங்கள் கையால் கொடுத்துருங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே போதும். 5, 8 குடை அதிபதி குரு பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.